நம்ம வீட்டில் பாருங்கள் மழை எப்படி பெய்யுதுன்னுட்டு. ஓலை கொட்டாவில் தெரியுதுங்களா? விறகெல்லாம் நனைஞ்சி போச்சு அடுப்பில். பாவம் சும்மி சாயங்காலம் வந்ததுன்னா சமைச்சிக்கின்னு இருக்கும். வந்த உடனே சுடு தண்ணி போட்டு தரோம். சுடு தண்ணி கு குண்டானோட மழையில் நனையுது. என்ன பண்ணுறது? இங்கே பாருங்கள், பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறேன். மழையில் யூஸ் ஆகும்ல, அதுக்கு தான். செம மழை வெளுத்து வாங்குது. நேற்று நைட்லேருந்து நைட்லேருந்து போடு போடுன்னு போட்டு தள்ளுது. என்ன பண்ணுறத, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மழை காலத்தில் எல்லாம் உஷாராக இருக்கணும். கேண்டிலு, வேறு என்ன வேணும், எல்லா சேஃப்டிக்கு சேஃப்டிக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எமர்ஜென்சியாக எடுத்து வச்சுக்கணும். மெயினாக வந்து டார்ச் லைட்டு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. சின்னது அஞ்சு ரூபாயிலையும் இருக்குது, பதினஞ்சு ரூபாயிலையும் இருக்குது. அஞ்சு ரூபாயில் சின்னதாக இருக்கும். அஞ்சு ரூபாயில் இருக்கிறத வாங்காதீங்க, பதினஞ்சு ரூபாயில் இருக்கிறத வாங்க. அதுதான் கொஞ்சம் ஓரளவு பெருசாக இருக்கும். மழையில் ஒரு டான்ஸு போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். பொதுமக்களாகிய நீங்கள் எல்லோரும் வந்து ஒரு ஆட்டம் போடுங்க. அதுக்கப்புறம் நானும் கூட சேர்ந்து போடுறேன். தனியாக போடுறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஜலுப்பு பிடிச்சிக்கமில்ல, இல்லை ஜுரம் வருமில்ல, அதனால் நான் தனியாக குளிக்கிறதா இல்லை. நீங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆட்டம் போட்டிங்கன்னா உங்கள் கூட கலந்து நானும் ஒரு ஆட்டம் போடுவேன் மழையில். இந்த மாதிரி மழை பெய்ய கொடுத்து வச்சுருக்கணும். அதுவும் இந்த மாதிரி இடத்துல அழகான காடு, நடுவில் ஒரு வீடு, சுற்றி மழை பெஞ்சால் எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்குது நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ கவலைப்படாமல் நம்ம செடிங்கெல்லாம் நல்லா வளரணும்னு வேண்டிக்கோங்க. பார்த்தீங்களா, எல்லாம் மழையில் நனையுது செடிங்கெல்லாம். நான் இன்றைக்கி தண்ணி ஊற்றவே வேணாம், மழை தண்ணியே போதும், இயற்கையின் சக்தியே போதும். இயற்கையே இன்றைக்கி தண்ணி கொடுத்துருச்சு, அப்புறம் என்ன இருக்குது? இதை விட வேறு சந்தோஷம் நமக்கு ஒன்றுமே இல்லை. மழை இன்றைக்கி புயல் மாதிரி வரணும், அடி அடின்னு அடிக்கணும் பேய் மழை. அதுதான் என்னோடய ஆசையும் சும்மியோட ஆசையும். சரி ஓகேங்க, இப்படியே வள வளன்னு பேச வேண்டாம், நான் கட் பண்ணுறேன். டாட்டா பாய் பாய். பிடிச்சிருந்தா லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு ஹாயின்னு போட்டுருங்க கமெண்டில். டாட்டா பாய்.